Bheeman உறவுகளுக்கு வணக்கம். சென்னையிலேருந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு திரும்பி போகிற ஒரு காரணத்தினால தீபாவளி திருநாள் இதுக்கு முந்தின நாள் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான கூட்டம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில். முதல் முறை இந்த மாதிரி கூட்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கல. வருட வருடம் பொங்கலுக்கும் தீபாவளிக்கும், அதாவது தேர்தலுக்கும் சேர்த்து இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து முக்கியமாக மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ், அதாவது சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, இந்த 3 இடங்கள்லேருந்து மக்கள் வந்து அப்படியே பிரிஞ்சு அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போவாங்க அப்படின்னு நமக்கு எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த முறை கிளாம்பாக்கம்ங்கிற ஒரு பேருந்து நிலையம் மிகவும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு, பயங்கர பெருசாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே புகழ்ந்து தள்ளிட்டாங்க இந்த திராவிட மக்கள் ஆட்சியில். ஆனால் அதோடைய பர்பஸ் சால்வ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 100% ஃபெயிலியர் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி தான் நல்லாவே தெரியுது. அதாவது ஒரு இடத்துல இருந்து மக்கள் கிளம்புறாங்கன்னா இதுக்கு முன்னால் வந்து ஆம்னி பஸ் இருக்கட்டும், அதே மாதிரி அரசு பேருந்து இதுகளாக இருக்கட்டும், கோயம்பேட்டிலேருந்து கிளம்புச்சு. அப்போ கோயம்பேட்டிலேருந்து கிளம்பும்போது கோயம்பேடு ஒரு போர்டிங் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் வடபழனி ஒரு போர்டிங் பாயிண்ட்டு, அதுக்கு பிறகு கிண்டி ஒரு போர்டிங் பாயிண்ட்டாக இருந்தது. அப்புறம் நமக்கு அந்த தாம்பரம் வழியாக இருக்கக்கூடிய பல இடங்கள், பல்லாவரம், இதெல்லாம் ஒரு போர்டிங் பாயிண்ட் இருந்து இந்து ஹாஸ்பிட்டல் போர்டிங் பாயிண்ட்டு, அதெல்லாம் தாண்டி கிளாம்பாக்கம் தாண்டி அப்படியே செங்கல்பட்டு அப்படியே ரூட்டுன்னு வந்து இருந்தது. அப்போ இத்தனை போர்டிங் பாயிண்ட்டு. அப்போ ஒரு பேருந்துல ஏறக்கூடிய ஒரு கூட்டம் இத்தனை இடங்கள்ல பிரிஞ்சு போச்சு. பிரிஞ்சு போய் பார்த்தீங்கன்னா பேருந்துல ஏறி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த பேருந்து நிலையம் முழுக்க முழுக்க வந்து கிளாம்பாக்கத்துக்கு வெளியூர் போகிறதுக்கு மாற்றின ஒரு காரணத்தினால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லா மக்களும் கிளாம்பாக்கம் தான் வரணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இங்கே உருவாயிடுது. அதாவது ஆம்னி பஸ்ஸுக்கு கூட கோயம்பேடுல இருந்து ஒரு சில இடங்கள்ல இருந்து ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் கிளாம்பாக்கம் வந்து தான் எல்லாரும் போகணும் அப்படிங்கிறப்போ எல்லா மக்களும் ஒரு இடத்துல கூடிடுறாங்க. பேருந்துக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கு, கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்கு. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்துகரமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை எதுவுமே இல்லாம பார்வைக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செஞ்ச மாதிரி இருக்கு. தோலை பார்த்து மாடு பிடிச்சா தொழிலுக்காகாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்வைக்கு அழகா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பேருந்து நிலையத்தை கட்டி வச்சாச்சு. ஆனா அது வந்து அதோடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யலை. இதோட பிரச்சனையை வந்து நம்ம இங்க சென்னை கிளாம்பாக்கம் மற்றும் அந்த பகுதியை சுற்றி மட்டும் பார்க்கல. எனக்கு தெரிஞ்ச ஊர்கள், அதாவது திருப்பூர் மாதிரி, தேனி மாதிரி, இப்போ பல ஊர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய பேருந்து நிலையம் புது பேருந்து நிலையம் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. அப்படி பழைய பேருந்து நிலையமும் புது பேருந்து நிலையமும் இயங்கி வந்து கொண்டு இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ திருப்பூர்ல பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்குள்ள போற பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயில் வெளியிலேயே நிறுத்தப்பட்டிருது. அங்கிருந்து நம்ம பிரிஞ்சு போற மாதிரி இருக்கு ஊருக்குள்ள. ஆனா இதுவே இங்கேருந்து போற பேருந்து நேரா திருப்பூருடைய பழைய பேருந்து நிலையமோ புது பேருந்து நிலையமோ போயிருந்து அப்படிங்கிற பட்சத்துல ஒரு இடத்துல மக்கள் கூடக்கூடிய கூட்டம் வந்து தவிர்க்கப்படும் அப்படிங்கிறத முக்கியமான கருத்து. ஆகையினால் இந்த ஒரு பிரச்சனையை அடுத்த கட்ட நடவடிக்கையில சென்னையில தீர்க்கணும்னு நினைச்சா எனக்கு தெரிஞ்சு கோயம்பேடு பேருந்து நிலையத்தை திரும்பவும் திறந்து விட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சமமா வச்சிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஆனா இந்த மாதிரி நகரங்கள்ல வந்து கூட்டம் வந்து வலிஞ்சு ஒழுகுது, இப்படி இருக்கிறது காரணம் என்ன, அதுக்கு என்ன வழிமுறை, என்ன சொல்யூஷன் அப்படிங்கறத செந்தமிழன் சீமான் அவர்கள் அவருடைய ஆட்சி வரைவுல ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருக்காரு. இப்ப பொதுவா மற்ற ஒரு அரசியல் கட்சி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்களும் அரசியல் பண்றோம், நாங்களும் கட்சி வச்சிருக்கோம், நாங்க வந்தா நல்லது செய்வோம்னு பொது ஒருத்தமா சொல்லக்கூடியது இல்லாம கல்வினா நாங்க இப்படிதான் கொடுப்போம், மருத்துவம்னா நாங்க இப்படிதான் கொடுப்போம், விவசாயத்தை நாங்க இப்படிதான் செய்வோம், அரசாங்க வேலையா நாங்க இப்படிதான் கொடுப்போம்னு சொல்லிட்டு வரையறை வகுத்து வச்சிருக்காங்க. அதோட திட்டம் இப்படிதான் செய்ய போறதுக்கு தேவையான ப்ளூ பிரிண்ட் இல்ல அந்த ஒரு ஸ்கெலட்டன் இல்லை அதை ஒரு லே அவுட்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். அதை வந்து தயார் பண்ணி வச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து கடந்த 15 வருஷமா அதை வந்து அவங்க முன்மொழிஞ்சிட்டு வந்துட்டே இருக்காங்க. இப்போ நான் ஏன் இதை பத்தி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, நகரங்கள்ல இருந்து கிராமப்புறங்கள்ல வரக்கூடிய இந்த திருவிழா நாளங்கள், இந்த மாதிரி தேர்தல் நேரங்கள்ல, தீபாவளி பொங்கல் மாதிரி நேரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, காரணம் வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வசதி வாய்ப்புகளும் நகரங்களிலேயே கட்டமைக்கப்படுகின்றன. இந்த நகரங்களில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு திட்டங்களும் அந்த ஒரு வாய்ப்புகளும் கிராமத்துடைய வளர்ச்சியாக இருந்தால் நகரத்திலையும் கிராமத்திலையும் கிடைச்சது அப்படிங்கிற பட்சத்துல இவர்கள் யாவருமேவும் ஒரு குறிப்பிட்ட மெட்ரோபாலிட்டன் சிட்டியை நோக்கி, அதாவது அந்த ஒரு முன்னேற்றம் ஒரு மாற்றம் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி வரும்பொழுது இவங்க எல்லாருமே மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்கு போய் அங்கே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்தை நோக்கி உருவாக்கப்பட்ட ஒரு காரணத்தினால் மட்டுமே இவ்வளவு கூட்டங்கள் அங்க இருக்கிறாங்க. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய அவங்களுடைய ஆட்சி வரைவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிலம் சார்ந்த வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் அந்தந்த இடத்திலேயே உருவாக்கப்படும். இப்போ ஒரு இடத்துல வந்து தென்னை மரத்தை வச்சு தயாரிக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கு, அந்த இடத்துல தென்னை மரங்கள் அதிகமாக வளர்க்கப்படுது அப்படின்னா அதற்கு அருகிலேயே தென்னை வைத்து உருவாக்கப்படக்கூடிய அனைத்து பொருட்களும் செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலையை வந்து அங்க நிறுவி அந்த தொழிற்சாலையில கல்வி தகுதிக்கு ஏற்றாற்போல் ஒரு வேலை, அந்த தொழில் அந்த மட்டைகளை வந்து செய்யறதுக்கு படிச்சவங்க என்ன மாதிரி வேலை செய்ய முடியும், படிக்காதவங்க இந்த மாதிரி வேலை செய்ய முடியும், கணக்கு துறையில என்ன மாதிரி வேலைகள் செய்ய முடியும், தயாரிப்பு துறையில என்ன மாதிரி வேலைகள் செய்ய முடியும் அப்படின்னு பல விஷயங்களை வந்து நம்ம மேலோட்டமா எடுத்து வச்சு பார்த்து அங்க வந்து பிசிக்கல் லேபர் என்னென்ன மாதிரி செய்ய முடியும், மென்டல் ஒர்க்குக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே இயற்கை ரீதியாகவே தயாரிச்சு இதை அரசாங்கமே அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து ஒரு வருமான வாய்ப்பாக உருவாக்கி வேலை வாய்ப்பை படிப்புக்கு ஏற்றாற்போல் அந்த கிராமம் அந்த ஒரு நகரத்துக்கு அருகிலேயே உருவாக்கும் பொழுது இந்த வேலை வாய்ப்பை தேடி மக்கள் வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டியை தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இன்னைக்கு அரசாங்க அலுவலகங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா எப்படி ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் இருக்கோ, எப்படி வந்து தாலுகாவுக்கு வந்து ஒரு தாலுகா அலுவலகம் இருக்கோ, இந்த கிராமங்கள் எல்லாத்தையுமே நிர்வகிக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் எப்படி ஒவ்வொரு கிராமத்திலையும் விஏஓ அண்ட் தாலுகா ஆஃபீஸ் இருக்கோ, அதே மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்த ஒவ்வொரு நிறுவனங்களும் ஒவ்வொரு தொழிற்சாலைகளும் அந்தந்த ஊரிலேயே உருவாகும் பொழுது அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளும் வசதி வாய்ப்புகளும் அங்கேயே கிடைச்சிருச்சு அப்படின்னா இவங்க எல்லாரும் நகரத்துல போய் பிதுங்கி விளையணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நிறைய இடங்கள்ல வந்து சிப்காட் கட்டுறோம் அப்படிங்கிறதுனால இடம் எடுக்கிறாங்க, அதே மாதிரி தொழிற்சாலைகள் கட்டுறோங்கிற மாதிரி இடம் எடுக்கிறாங்க. அதே நிறைய இடங்கள்ல இப்போ இந்த திட்டத்தை இப்போ கூடிய அரசு செஞ்சுட்டு தானே இருக்குங்கிற மாதிரி ஒரு கேள்வி இங்க வந்து உள்ள வரலாம். ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இப்போ அங்கீகரிக்கப்படக்கூடிய திட்டங்கள் எல்லாமே இயற்கை வளம் சார்ந்த பாதுகாப்பை கருத்தில் கொண்டு செய்யப்படுபவை அல்ல, தொலைநோக்கு பார்வையோடு செய்யக்கூடிய திட்டங்கள் வந்து அல்ல. இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாமே வந்து சுற்றுப்புற சூழலுக்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி திட்டங்களா இருக்கு. இப்ப நம்ம போராடி நிறுத்திய ஸ்டெர்லைட் திட்டமா இருக்கட்டும், அடுத்து அவங்க திட்டம் போட்டிருந்த டங்ஸ்டன் சுரங்கம் திட்டமா இருக்கட்டும், அடுத்து நியூட்ரினோ திட்டமா இருக்கட்டும், கல்குவாரி சம்பந்தப்பட்ட திட்டங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி இப்போ நிறைய விஷயங்கள் எடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான ஒரு திட்டங்கள் இயற்கை வளங்களை பாதுகாக்கிற மாதிரி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. அப்படிங்கிற பட்சத்துல இயற்கை வளம் பாதுகாப்பை மனதில் கொண்டு எதிர்கால சந்ததிகளுக்கு தேவையான வாழ்க்கை முறையை வந்து நம்ம எந்த விதத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குறைச்சு கொடுத்துடக்கூடாது. ஆரோக்கியமான சுத்தமான தூய குடிநீர் மற்றும் காற்றை வந்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களை மனசுல வச்சுதான் நம்ம வந்து முன்னெடுக்கணும். அதனாலதான் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை சம்பந்தப்பட்ட அரசியல் வந்து பேசிட்டு இருக்காரு. ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் பேச வேண்டிய ஒரு அரசியலாக இருக்கிறது. நீருக்கும் சோறுக்கும் நம்ம அடுத்த போர் என்று தெளிவாக எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் என்பது நம்மளுடைய கிராமத்திலேயோ நம்மளுடைய இருக்கிற இடத்துலயோ நமக்கு அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வெளியூருக்கு போக தேவையில்லை அப்படிங்கிறது. இது வந்து சாதாரண ஒரு கூற்றாவே இல்லை. ஆனால் உண்மையாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு இணைய வழி பயிற்சியாளராக ஒரு மார்க்கெட்டிங் ட்ரெயினராக இருக்கேன். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ட்ரைனிங் வந்து கொடுத்துட்டு இருந்தேன். என்னுடைய ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு 4 வருடங்களாக நான் வந்து சென்னை பாலவாக்கம் ECRல தான் இருந்தேன். அங்கே தான் ஆஃபீஸ் வச்சு ரன் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் ஊருக்கு போகும்போது எனக்கு வந்து நெட்வொர்க் ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்குங்கிறத நான் உணர்ந்ததுனால இங்கேருந்து நான் ஆன்லைன் கிளாஸஸ்லாம் எடுத்த ஒரு காரணத்தினால நல்லா தானே இருக்குது, எனக்கு இதே நெட்வொர்க் ஸ்டெபிலிட்டி இங்கே கிடைக்கும் பொழுது நான் ஏன் சென்னையில் போய் இருக்கணும் அப்படிங்கிறதுனால 2020லேருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் நான் எங்கள் ஊர் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் இருந்து என்னுடைய ட்ரைனிங் ப்ரோக்ராமை அக்ராஸ் the Globe வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். அப்போ எனக்கு தேவையான விஷயங்கள் எனக்கு இங்கே ஆக்சசிபிளாக இருக்கும் பொழுது நான் ஏன் ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் போய் ரீலோகேட் ஆகிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உள்ள வருது. இதெல்லாம் தாண்டி நான் ஒரு பெரிய இயற்கை விரும்பியாக இருக்கிற காரணத்தினால எங்கள் ஊர், எங்கள் ஊருடைய சுற்றுப்புற சூழல் இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசுலேருந்தே பார்த்து பழகின காரணத்தினால இந்த ஊரை விட்டு எப்படா போகிறது அப்படிங்கிறதும், அதே மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்கக்கூடிய பொல்யூஷன்லாம் பார்க்கும்பொழுது, சத்தங்கள் பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நமக்கு அந்த வாழ்க்கை முறை தான் வேணுங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தோண ஆரம்பிச்சிருது. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீச்சில் நிறைய பேர் நடந்து போக விரும்புவாங்க. ஆனால் நான் பீச்சில் நடந்து போகும்போது அந்த பிசு பிசுன்னு படக்கூடிய உப்பு காற்றை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும்னா, நம்ம ஊர் குளத்து மேட்டில் நடந்து போனோம்னா ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்குமே, என்னடா பிசு பிசுன்னு இருக்குன்னு சொல்லி கம்பாரிசன் ஆக ஆரம்பிச்சிருது. எங்கள் ஊரில் தேனியில் போகும்போது ஒரு 20 நிமிஷத்துல எந்த இடத்துக்கு நான் போயிடலாங்கிறப்போ, ஆனால் அங்கே அந்த 20 நிமிஷத்துல போகக்கூடிய ஒரு இடத்த வந்து 1.5 மணி நேரமாக தாண்டி போக முடியாதுங்கிறப்போ என்னடா இவ்வளோ டிராஃபிக்காக இருக்கு, என்னடா இவ்வளோ சத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஆரம்பத்திலே நகரத்தையே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு இது பெரிய பிரச்சனையாக தெரிஞ்சிருக்காதனாலும் நாங்கள் வந்து ஒரு இயற்கையான அழகான சூழல் மிகுந்த ஒரு இடத்துல சிறு வயதிலிருந்து வாழ்ந்து பழகிட்டு வரும்பொழுது எங்களுக்கு அது ஒரு பிடிக்காத ஒரு விஷயமாக வந்து மாறுகிறது. வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நாங்கள் எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் விட்டுட்டு வந்து அந்த ஒரு இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுது. அப்போ கிராமந்தோறும் தேவையான வேலை வாய்ப்புகளை சரியான முறையில் உருவாக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கப்படும். அதனால இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் மற்றும் சிந்தனைகள் வைத்திருக்கும் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து விவசாய சின்னத்தில் வாக்களித்து நம்மளுடைய எதிர்காலத்தை நமக்கான ஒரு காலமாக மாற்றலாம் என்று இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி.